பெருந்தலைவர் கர்மவீரர் காமராஜர் ஐயா அவர்களுடைய 123வது பிறந்தநாள் தினத்தை முன்னிட்டு நீலகிரி காங்கிரஸ் கமிட்டி மாவட்ட தலைவர் திரு ஆர். கணேஷ் அவர்களின் வழிகாட்டுதலின்படி நீலகிரி காங்கிரஸ் கமிட்டி சமூக ஊடகத்துறை சார்பாக ஊடகத்துறை மாவட்ட தலைவர் திரு மானேஷ் சந்திரன் அவர்கள் தலைமையில் உதகை நகருக்குள் மக்கள் கூடும் பல்வேறு பகுதிகளில் காமராஜர் ஐயா அவர்களுடைய சாதனைகளை விளக்கும் துண்டு பிரசாரத்தை வழங்கியும் மக்களுக்கும் குழந்தைகளுக்கும் இனிப்புகள் வழங்கியும் சிறப்பாக காமராஜர் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் கொண்டாடப்பட்டது. இந்நிகழ்வில் வழக்கறிஞர் பிரிவு ரவிக்குமார், சமூக ஊடகத்துறை பொதுச் செயலாளர் சிவசங்கரன், செயலாளர் சாம் சுதர்சன் மற்றும் நிர்வாகிகள் கலந்து கொண்டனர்.
இன்றி எங்களுக்கு வந்து ஒத்துழைப்பு நல்கிய நம்முடைய ATC jeep stand அனைத்து நல்லுள்ளங்களுக்கும் இந்த நேரத்தில் நாங்கள் நன்றி கூற கடமைப்பட்டிருக்கிறோம். நன்றி, வணக்கம், ஜெய்ஹிந்த்.
உண்மையிலே நீ வாங்க, காமராஜர் பிறந்த நாள் வாங்க.
காமராஜர் ஐயாவுடைய பிறந்த நாள். வாங்க, வாங்க. வாங்க, வாங்க.
சரி, ஓகே.
நிறைய எடுங்க, நிறைய எடுங்க. அங்க பாருங்க, அங்க பாருங்க.
எல்லாம் கை நீட்டாதீங்க.
எல்லாம் ஒண்ணு ஒண்ணு எடுத்தாதான் எங்களுக்கு. ஸ்மைல் பண்ணுங்க பாப்போம்.
ஓகேண்ணா.
முடிச்சுட்டு அப்படியே அப்படியே.
பெருந்தலைவர் கர்ம வீரர் காமராஜர் ஐயா அவர்களுடைய பிறந்தநாள் தினமான இன்று நீலகிரி மாவட்ட சமூக ஊடகத்துறை சார்பாக மாவட்ட தலைவர் திரு ஆர் கணேஷ் அவர்களுடைய வழிகாட்டுதலின்படி பல்வேறு இடங்களிலே நாங்கள் இன்றைக்கு மக்களை சந்தித்து காமராஜர் ஐயாவும் நீலகிரியும் என்ற தலைப்பில சில முக்கியமான விஷயங்களை பட்டியலிட்டு அந்த பிரச்சுரங்களை மக்கள் மத்தியிலே கொடுத்து வருகிறோம். இந்த தருணத்திலே ஏடிசி மைய பகுதியில் உள்ள பிக்கப் ஓட்டுநர் சங்க நிர்வாகிகள், ஓட்டுநர்கள் அனைவரிடமும் இந்த பிரச்சுரத்தை வழங்கியுள்ளோம். காமராஜர் ஐயா பொறுத்தளவுக்கு தமிழ்நாட்டு மட்டுமல்ல, இந்திய அளவில, உலக அளவில புகழ் பெற்றவர், பல்வேறு திட்டங்களை செயல்படுத்தி வெற்றி கண்டவர் என்பதை.